இந்திய தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு இது ஒரு தூக்கு கயிறாக மாறி பலருடைய உயிரையும் குடித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருபதுக்கும் மேற்பட்ட பிஎல்ஓக்கள் மரணித்திருக்கிறார்கள் இதன் மூலமாக. இப்போது இருவர் இந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு நபர். அவர் இறப்புக்கு முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி மிகப்பெரிய அதிர்ச்சியை, அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் இந்திய தேர்தல் ஆணையம் பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறது? தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஏன் இப்படிப்பட்ட கொடூர முகம் அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுந்திருக்கு. அதை பற்றி தான் நான் இந்த காணொலியில நம்ம பார்க்கணும். பாஜக ஓட்டுக்கொள்ளைக்கு பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக எஸ்ஐஆர் மாறி இருக்கிறது இந்தியாவில். அந்த ஓட்டுக்கொள்ளையை நடைமுறைப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலையை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து ஒரு மாதத்துக்குள்ளால இந்த நடைமுறைகளை சரி செய்து இந்த பட்டியலை தயாரிக்கக்கூடிய வேலைகளை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக மற்ற பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அங்கன்வாடி தொழிலாளர்கள், இப்படி அரசு ஊழியர்களை பிஎல்ஓக்களாக நியமித்து இந்த வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக மிக குறுகலான கால அவகாசம். ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களை சரி செய்து எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்களோ அவர்களை பட்டியலில் சேர்ப்பது இவர்களுடைய நோக்கம் அல்ல. முடிந்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் வாக்காளர்களை இந்த பட்டியலிருந்து நீக்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அவர்களுக்கு சரியாக நன்றாக தெரியும், இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலை இந்தியாவெங்கும் உருவாகி இருக்கிறது. பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அதுவும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இப்படி வேறு மதங்களை சார்ந்தவர்கள், பழங்குடியினர், இவர்களெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்களை எப்படியாவது இந்த பட்டியலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய தந்திரமான வேலையாக இருக்கிறது. அந்த தந்திரமான வேலைக்குத்தான் கால அவகாசம் வழங்காமல் இவ்வளவு நாளைக்குள்ளால இதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறார்கள். இதற்கு எதிராக எல்லா மாநிலங்களிலிருந்தும் இந்த கால அவகாசத்தை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு இதை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு பீகார்ல தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கிறது. அங்க எஸ்ஐஆரை பயன்படுத்தி லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டிலே இவ்வளவு சிரமமாக இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த விஷயங்கள் மிகப்பெரிய சிக்கலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பீகார் மாதிரியான கல்வி அறிவு குறைந்த அந்த மாநிலத்துல எப்படி இவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இதற்குள்ளால எழுந்திருக்கு. கேரளாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான மாநிலங்கள் எல்லாம் இதற்கு எதிராக திரண்டு எழுந்திருக்கு. இப்போ உத்தரப்பிரதேசத்திலையும் கூட அங்க இருக்கக்கூடிய பாரதிய கிசான் யூனியன் ஆசாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதற்கு எதிராக கோர்ட்ல போயிருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்க இதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்கணும், குறைந்தது மூன்று மாத காலம் இதற்காக அவகாசம் தரணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வாதிடுறாங்க. அது மாதிரி தமிழ்நாடு, கேரளா எல்லாமே இவர்களுடைய வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா அதை பற்றி எந்த விதமான கேள்வியையும் கேட்காம இதை ஒரு அவசர வழக்காக எடுத்து இதை விசாரிக்காமல் உச்ச நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல சொல்ல வேண்டியதாக இருக்கு. இப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர், தற்கொலை செய்து கொண்டவர் ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கிறார். அவருக்கு அவருக்கான வேலைகள் இருக்கு. பிஎல்ஓ ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய வேலைகள் அவர்களுடைய பணியிலேயே இருக்கிறது. இதை தாண்டி அவங்க இந்த பள்ளியிலேருந்து வந்து இந்த வேலைகளை வந்து செய்யணும். அதுக்கு பிறகு அவர்கள் ராத்திரி உட்கார்ந்து இதை பதிவேற்றம் செய்யக்கூடிய வேலையை செய்யணும். பனிரெண்டு மாநிலங்கள்லாம் ஒரே நேரத்தில் அப்படி பதிவேற்றம் பண்ணும்போது அது வந்து எரர் ஆகும், ஒரே அடியாக வேலை செய்யாது. மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு இவர்கள் ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். அதில் தான் இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட வீடியோ வந்து உண்மையிலே மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ரெண்டு பிள்ளைகளுக்கு ஏற்கனவே உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வருகிறது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க இவருக்கு ஆறுதல் தெரிவிக்கிறாங்க, வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த வேலையை முழுமையாக செய்ய முடியல, குறிப்பிட்ட கால நிர்ணயத்துக்குள்ளால இந்த பணிகளை என்னால் முடிக்க முடியலை அப்படிங்கிறத அந்த பிஎல்ஓ வந்து சொல்கிறாரு. அவருடைய வீடியோ காணொலி இறக்குறதுக்கு முன்னால் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் அவர் பேசுகிறார். அப்போ இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை தேர்தல் ஆணையம் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி பிஎல்ஓக்களுக்கும் சரி உருவாக்கி கொடுத்திருக்கு. இதற்கு சரியான பயிற்சி இல்லை பிஎல்ஓக்களுக்கு. எந்த மாதிரி அவர்கள் வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி இல்லை, எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறது பிஎல்ஓக்களுக்கே தெரியல. அந்த அளவுக்கு சிக்கலுக்குரியதாக இந்த எஸ்ஐஆர் படிவம்ங்கிறது இருக்கு. அந்த அளவுக்கு சிக்கல்ல தான் இவர்கள் வேலை செய்கிறாங்க. இதுவரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் இதில் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, அப்போ மிக மிக நெருக்கடியான ஒரு கால அவகாசத்துக்குள்ளால இந்த எஸ்ஐஆர் படிவங்களை நிரப்பி கொடுக்கணும். அவர்களுடைய வேலை பார்க்கணும், மக்களை சந்திச்சு இந்த வாக்காளர் பட்டியலில் அவர்கள் எழுதி தரணும். இல்லைன்னா இவர்கள் உட்கார்ந்து எழுதணும். இதை ராத்திரி போய் பதிவேற்றம் பண்ணணும். பதிவேற்றம் பண்ணலாம் இந்த வேலையெல்லாம் சேர்ந்து அடுத்த நாள் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாகும். இதுல இன்னொரு நடைமுறை சிக்கல் இருக்கு. இப்ப தமிழ்நாடை பொறுத்தளவில், கேரளத்தை பொறுத்தளவில் இங்க பருவமழை காலம். இந்த பருவமழை காலம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்துல வீடு வீடாக போய் கணக்கெடுக்க முடியாது, ஃபார்ம் கொடுத்து அதை நிரப்ப முடியாது. இப்படிப்பட்ட மிக சிக்கல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த அளவில் பத்து லட்சம் ஃபார்ம் இன்னுமே வாக்காளர்களிடத்துல கொடுக்கப்படலை அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்ல, ஆறு கோடி நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள்ல இன்னுமே ஒரு கோடி இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த ஃபார்ம்கள், எனுமரேஷன் ஃபார்ம் வந்து பதிவேற்றம் செய்யப்படலை. இதெல்லாம் பதிவேற்றம் செய்யப்படணும். இனிமே வந்து அந்த பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு இந்த ஃபார்ம்களை கொடுக்கணும், அதை ஃபில்லப் பண்ணி மறுபடியும் எடுக்கணும். ஏற்கனவே இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு வாரம் நீட்டிப்பு பண்ணியிருக்கு. டிசம்பர் நாலாம் தேதி இந்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்த இந்த நேரத்தில் அதை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியாக மாற்றி அமைச்சிருக்கு. இந்த மாநிலங்களில் ஒரு வாரம் கூடுதல் கிடைத்திருந்தா கூட இதை வந்து சரி செய்து எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் சிக்கலாக இருக்கிறது. இப்போ ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபார்ம் இருக்குல்ல, நிரப்பி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஃபார்மு சரியாக நிரப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்வி. அவசர கோலத்தில் இத்தனை ஃபார்ம் ஒரு நாளைக்கு நம்ம வந்து முடிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற விதத்தில் இவர்கள் வாக்காளர்களை சந்திச்சு இதை எழுதியிருக்கக்கூடும். சரியான தகவல்கள் வந்து அதில் பதிவேற்றம் செய்யப்படாமல் அந்த ஃபார்ம்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. பலரும் தங்களுடைய ஃபார்மை நிரப்பாம, நிரப்ப முடியாம, நிரப்ப தெரியாம வச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்கள் இந்த எஸ்ஐஆர்ல இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட சிக்கல்களுக்கு மத்தியில தான் இந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அப்ப இந்த எஸ்ஐஆர்ங்கிறது நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலை இல்லை. இதுவரைக்கும் இந்தியாவில் வாக்காளர்களை சேர்க்கக்கூடிய வேலை இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தை சேர்ந்ததாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இந்த ஃபார்மை உனக்கு தருவேன், நீ நிரப்பி கொடு. உனக்கு வாக்குரிமை வேணும்னா நீயே அதை சரி பண்ணி நீயே சேர்ந்து கொள்ளக்கூடிய வேலையை பாரு. இதுல மிகப்பெரிய அச்சத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல இந்த பட்டியலில் நம்முடைய பெயர்கள் இடம்பெறாத பட்சத்துல நம்முடைய குடியுரிமை மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். அசாம்ல அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அசாம்ல என்ன நடந்துட்டு இருக்கு? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை திட்டமிட்டு இந்த பட்டியல்ல இருந்து நீக்கிறாங்க. குறிப்பாக வந்து குடியுரிமை பட்டியல்ல இருந்து நீக்கிறாங்க.
தாய்க்கு வந்து குடியுரிமை இருக்கிறது, ஆனா அந்த தாய் பெற்ற பிள்ளைகளுக்கு குடியுரிமை இல்லை. இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கு. மனிதாபிமானத்தோட இதை சரியாக இந்திய மக்களுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிற மனநிலையோடு இந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்து இங்க நடக்கல. இது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இந்தியாவை கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு மரணக்குழி போல. இந்த எஸ்ஐஆர் தொடங்கின பிறகு இந்த எஸ்ஐஆர் மூலமாக மரணித்தவர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. பிஎல்ஓக்கள் மட்டும் அல்ல, இப்போ மேற்கு வங்க மாதிரியான மாநிலங்களில் தங்களுடைய உயிரை மாய்த்தவர்கள் பதினொன்று நபர்களுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த எஸ்ஐஆர் மூலமாக தங்களுடைய குடியுரிமை பறிபோகுமோ அப்படிங்கிற எண்ணத்துல உயிரை மாய்த்திருக்கிறார்கள். அது மாதிரி அசாம் மாநிலத்துல குடியுரிமை சரிபார்ப்பு நடக்கு, அது மாதிரி வாக்காளர் பட்டியலுடைய கணக்கெடுப்பு நடக்கு. அங்கே எஸ்ஐஆர்ல இருந்த போதும் அவர்கள் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் சரி செய்யக்கூடிய வழக்கமான வேலைகளை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கூட பதட்டத்துல தற்கொலை செய்து கொள்றாங்க, உயிரை மாய்த்து கொள்றாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்களை இந்தியாவெங்கும் இது உருவாக்கி இருக்கிறது. இதை வந்து கண்டும் காணாமல் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்குள்ளால தள்ளி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய வாக்குகளை பாதுகாக்கக்கூடிய அந்த வேகத்துல இந்த வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியோ இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமோ மக்கள் மத்தியிலிருந்து உருவாகவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்குள்ளால, ஒரு தர்ம சங்கடமான நிலைக்குள்ளால தந்திரோபயமாக வந்து தேர்தல் ஆணையம் இந்தியாவையே தள்ளி இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.